நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மதிவாணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
படங்கள் பத்தி பேசும்போது பராசக்தியும் வருது, ஜனநாயகனும் வருது, ஒரே நேரத்துல வருது. இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு அப்படின்றதுதான் ஆஹ் வெளிப்படையா பார்க்கப்படக்கூடிய கருத்துக்களா இருக்கு. நீங்க இப்படி ஜனநாயகன் விஜய் படம் வந்து வருது, அதுக்கு வந்து ஸ்கிரீன்ஸ் அதிகமா கிடைக்க கூடாதுன்றதுக்காகவே பராசக்தியை வந்து ஆஹ் வெளி வெளியிடணும் அப்படின்னு சொல்லி அந்த டேட்ஸை மாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம ரீ ரிலீஸ் பண்றதுக்காண்டி மங்காத்தா படத்தையும் வந்து ஜனவரி மாதத்திலேயே வந்து வெளியிட போறதா அந்த தகவலும் வருது. இன்னும் அபிஷியலா டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணல, ஆனா மங்காத்தாவும் ரீ ரிலீஸ்ன்றாங்க. சோ இது வந்து விஜயினுடைய படத்தை வந்து வசூலை குறைக்கணும் அப்படின்றதுக்காகவே திட்டமிட்டு பண்ணக்கூடிய அரசியல் நடவடிக்கை அப்படின்னு சொல்லப்படுது. இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இதுல அரசியல் இல்லைன்னு சொல்றதுக்கு நான் ஒன்னும் ஒரு விவரம் தெரியாதவன் அல்ல.
ஓகே.
எவ்ரி திங் அரசியல்ல சகஜம்தான், இதெல்லாம் அரசியல்ல இருக்கு, அரசியல் இல்லைன்னு நான் மறுப்பதற்கு இல்லை. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, திரைப்படங்களும் போட்டியில தானேங்க வரணும், ஜெயிக்கணும். ரெண்டு படங்கள் மோதி அதுல எது ஜெயிக்குதோ, அது ரஜினி காலத்துல கமலா கமலஹாசன் காலத்துல நடந்திருக்கு. ஏன் நம்ம விஜய் அஜித் குமார் காலத்துல நடந்திருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பெரிய சிவாஜி எம்ஜிஆர் காலத்துல நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து நாங்க பார்த்துருக்கிறோம். ரெண்டு படமே ஜெயிச்சு இருக்குது, இல்ல ஒரு படம் தோத்து இருக்கு. இதுக்கு காரணம் அந்த படம் உருவாக்கப்பட்ட நேர்த்தி, நேர்த்தியின்மை, அதுதான் டிசைட் பண்ணாங்க. Politics never entered in this way. ஆனா இன்னைக்கு எல்லாமே பாலிடிக்ஸா இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, ஜனநாயகன் படம் ஒன்பதாம் தேதி வருது. இது வந்து அவரே சொல்லிட்டாரு. இப்ப மலேசியா கோலாலம்பூர் நடந்த விழால அரசல் புரசலா இருந்ததை அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார். விஜய் வந்து என்ன சொல்லிட்டாரு, இதுதான் என்னுடைய கடைசி படம் சொல்லிட்டாரு. சோ ஒரு துறையில என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா, ஒரு முப்பத்தி மூணு வருஷம் ஒரு கம்பெனிலேயோ ஒரு நிறுவனத்திலேயோ ஒரு ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன்ல அமைப்புல இருந்து பணியாற்றி ஒருத்தர் தான் ஓய்வு பெறணும்னு சொல்லும் போது அவருக்கு உண்டான ஒரு ஃபேர்வெல்லை வந்து ரொம்ப நல்ல முறையில கொடுக்கணுன்றதுதான் என்னுடைய ஒரு சாதாரண புரிதல். அப்ப சினி ஃபீல்டுல இருக்கிறவங்க, நான் கட்சியை விடுங்க, அரசியலை விடுங்க, நான் சினி ஃபீல்டுல இருக்கிறவங்க விஜய் அவர்கள் கடைசி படம் இது என்பதால் போட்டி கூடாது என்று சொல்ல, போட்டி முன்னாலே இருந்திருக்கு, இதுக்கு பின்னாலேயும் வரும். அதெல்லாம் சூப்பர் ஸ்டார் யாரு, டாப் ஸ்டார் யாரு மோதிக்குவாங்க, அதெல்லாம் நான் தப்புன்னே சொல்ல, அது காம்படிஷன். போட்டி இல்லாமல் இங்க யாரும் முன்னேல வர முடியாதுங்க. ஆனா விஜய் அவர்களுடைய இந்த ஜனநாயகன் படம் what is ஸ்பெஷல்னா, it is the last film. அவர் நினைச்சிருந்தா அந்த கேரியர்லயே தொடரலாம் இன்னும். ஆனா அவர் என்ன நினைச்சிருக்காருன்னு சொன்னா, முப்பது முப்பத்தி மூணு வருஷம் தன்னை வந்து தமிழ்நாட்டு மக்கள் தலையில வச்சு கொண்டாடிட்டாங்க. நல்ல ஒரு என்டர்டைனரா உச்சத்துல கொண்டு போயிட்டாங்க. போதும், அவருக்கு ஐம்பத்தோரு வயசு தான் ஆகுதுங்க. இன்னொரு இருபது வருஷம் நடிக்கலாம் அவர் நினைச்சாருன்னா. இன்னைக்கு இருக்கிற கமலஹாசன், விஜயகாந்த், ரஜினிகாந்த் அவங்க ரேஞ்சில் யோசித்து பார்த்தா கூட another twenty years film career அவருக்கு இருக்கு.
ஓகே.
அதுவும் ப்ராமிசிங், வருவாய் தரக்கூடிய, நல்ல பிசினஸ் தரக்கூடிய ஒரு கேரியர் இருக்கு. அதாவது அவருக்கு பொருளாதார ரீதியாகவும் அது பயன் தரும், மற்ற வகையிலும் அவருக்கு பயன் தரும். ஆனால் அதை வந்து உதறிவிட்டு அவர் வந்து அரசியலுக்கு வராரு. வரும்போது என்ன சொல்றாரு? முப்பத்தி மூணு வருஷம் என்னை வந்து இந்த மக்கள், தமிழ் மக்கள் என்னை வந்து தலையில வச்சு கொண்டாடினீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது கைமாறா அல்லது பதிலா பதில் செய்வாங்க இல்லையா, அது மாதிரி நான் செய்யணும்னு நினைக்கிறேன். இப்ப நான் உங்களுக்காக, உங்கள் உங்க பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக, உங்களுக்கு வாழ்க்கை மேம்படுவதற்காக என்னால ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா அரசியல் கட்சி இல்லாம, அதிகாரம் இல்லாம நீங்க என்ன மனசுல நல்லது நினைச்சாலும் ஒன்னும் நிறைவேற்ற முடியாதுங்க. பிரார்த்தனை பண்ணிடலாம், அவ்வளவுதான். அப்போ real power vested with the government. Government கிட்ட இருக்கிற அந்த பவரை நீங்க அடையாமல், அதுக்கு ஒரு அரசியல் கட்சி என்பதை ஆரம்பிக்காம நீங்க வந்து விஷ்ஃபுல் திங்கிங்கா விரும்பலாம், எல்லாம் கனவு காணலாம். அப்ப அவர் மிகச்சரியாக அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து அரசியல்ல குதிச்சு இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் கைப்பற்றணும் அப்படின்னு அவர் நினைக்கிறது தப்பு கிடையாது. கைப்பற்றுவாரா மட்டாரா என்பதெல்லாம் மக்கள் தீர்மானிப்பார்கள். ஜனநாயகத்துல மக்கள் தான் எஜமானர்கள்ங்க. எங்க ஆட்சி தொடரும்னு இவங்க கொக்கரிக்கிறதும், இருபத்தாறு அல்ல முப்பத்தொன்னு முப்பத்தாறு எங்க ஆட்சி வரும்னு ஆளுங்கட்சியினர் கொக்கரிப்பதும் தவறு. அதே போல ஒரு எதிர்கட்சி வந்து அடுத்த முதல்வர் நாங்க தான், எங்க ஆட்சி தான் சொல்லி கொக்கரித்தாலும் அதுவும் தவறு. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆகவே அவர் வந்து அரசியலுக்கு வருவதற்காக தன்னுடைய ப்ரொமைசிங் பிலிம் கேரியரை தியாகம் பண்ணிட்டு வரான்னு கூட நான் சொல்லலாம், சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராரு. அப்போ பிலிம் வேர்ல்டுல இருக்கிறவங்க, சக சினிமா பிரமுகர்கள், நடிகர்கள், இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், அவங்க வந்து இதை ஒரு ஃபேர்வெலா அவருக்கு கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா போட்டி போடுற இடத்துல அவரும் இல்லை, அவர் போட்டிக்கு தயார் இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு, இனி நான் நடிக்க போறது இல்லைன்னு. அப்புறம் அங்க போய் என்னத்தை போட்டி போடுறது? போட்டின்னா அவர் தொடர்ந்து நடிப்பவரா இருந்தா
ஆனா இருந்தாலும் வந்து அஹ், கடைசி படத்துல விஜய் அவர்கள் தன்னுடைய உச்சத்தில் வர்றாரு அப்படின்றப்போ இவ்வளவு வசூல் வந்துருச்சு அப்படின்னு அந்த ஒரு பேரை, அந்த ஒரு டேக வந்து குலைக்கிறதுக்காகவே இந்த மாதிரி பராசக்தியை வந்து அந்த டைம்ல வந்து ரிலீஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்களே சார்.
இந்த எண்ணம் வந்து நல்ல எண்ணமா? ஒரு ஆள் வந்து நிறைவாக ஓய்வு பெறுவதோ அல்லது பணியை முடிப்பதோ அதை வந்து அனுமதிப்பது மாட்டேன் நானு, அந்த நேரத்திலையும் அவருக்கு நான் பிரச்சனையை உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்றதே அது ஒரு சைல்டிஷ் ஆட்டிடியூடா இருக்குங்க.
சார், ஆனா இப்போ விஜய் வந்து திமுகவை ரொம்ப முழுக்க முழுக்க எதிர்க்கிறாரு, திமுகவை எல்லா மேடைகள்லயுமே விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. மோதி பார்க்கலாம் இந்த தேர்தல்ல நீ tvk vs dmk அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. அப்படி சொல்லும் போது இந்த கா இந்த மாதிரி எல்லாம் எதிர்ப்புகள் வரும்னு அவருக்கு தெரியும் தானே? அப்போ அதையும் ஃபேஸ் பண்ணி அவரு நான் தான் நம்பர் ஒன்னு காமிச்சாதானே இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கும். இப்போ அவங்களால அவங்க கிட்ட இருக்கிற அதிகாரத்தை வச்சு அவங்க முடிஞ்ச ஒரு எதிர்ப்புகளை வந்து தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
அரசியல் ரீதியா விஜயை நீங்க எதிருங்க, அவருடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லுங்க. அவரு விக்கிரவாண்டியில மாநாடு போட்டா நீங்க விருதுநகர்ல மாநாடு போடுங்க, அவர் ஈரோட்ல பரப்புரை பண்ணா நீங்க பல்லடத்துல போய் மாநாடு போடுங்க, அவர் வேற இடத்துல போட்டா நீங்க திருவண்ணாமலையில இளைஞர் அணி கூட்டத்தை போடுங்க. That is fair.
ஆனா எதிர்க்கிறதுன்னு வந்துட்டா எப்படி எதிர்த்தா என்ன அப்படின்றது தானே சார்.
ஆனா திமுக தன்கிட்ட இருக்கிற அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி, பணத்தை பயன்படுத்தி அதை வந்து இது வந்து மிஸ்யூஸ் ஆஃப் பவர் தான். நீங்க போட்டி போடக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் அரசியல்ல உங்களை எதிர்க்கிறாரு, அரசியல் ரீதியாக போட்டி போடுங்க. சினிமாவை வந்து வெற்றி பெற விட மாட்டேன்னா, இப்ப எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து உலகம் சுற்றும் வாலிபன் படம் அவர் தான் டைரக்ட் பண்ணார், அவர் தான் ப்ரொடியூசரு. அந்த படம் வந்து தயாரிச்சிட்டு இருக்கும்போது திமுகல வந்து வெளியே வந்து அதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. அவரும் இந்த மாதிரிதான் விஜய் மாதிரி ஆட்சிக்கு வரணும், வீழ்த்தணும் திமுகவன். அப்போ திமுகல இருந்த பல பேரு, குறிப்பா என்னால் சொல்ல முடியும், மேயர் முத்துன்னு சொல்லி மதுரையில ஒரு முக்கிய பிரமுகர் இருந்தார். அழகிரிக்கு முன்னால அவர் தான் மதுரையினுடைய தென் தமிழகத்தினுடைய தலகர்த்தாவா இருந்தவர். அந்த மேயர் முத்து உள்பட என்ன சபதம் பண்ணாங்கன்னு சொன்னா, உலகம் சுற்றும் வாலிபனை வெளியிட விடமாட்டோம். இதான் இதான் அவங்களுடைய பேட்டர்னே இதுதாங்க. அரசியல் ரீதியாக ஒருத்தர் எதிர்த்தா அவருடைய தொழிலை கெடுக்கிறது. இது இது வந்து ஜீன்லயே இருக்குங்க, கருவின் குற்றம். திமுக ஏன் எதிர்கட்சியா தான் இருக்கணும்னு சொல்றேன்னா அதுல இது ஒரு குற்றம் தான், இதான் இது ஒரு ரீசன். அப்ப பாத்தீங்கன்னா நாங்க வள வெளிவிட மாட்டோம் நாங்க. ஆனா படம் வெளியே வந்தது, நல்லா சக்சஸ்ஃபுல்லா நடந்தது. அப்ப எம்ஜிஆர் ரசிகர்கள் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? இந்த மதுரை அந்த முத்து வீட்டுக்கு புடவைங்க வளையல்கள்லாம் அனுப்பிச்சாங்க, போய் இதை கட்டிக்க அப்படின்ற மாதிரி.
ஓகே.
அதாவது நீ ஒரு ஆண்மகன் இல்லை அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் உடன்பாடு இல்லை. என் பெண்கள் என்ன இழிவானவர்களா? புடவை கொடுத்தா அல்லது வளையல் போட்டா அவங்க வந்து அந்த சிந்தனையே வந்து மேலாதிக்க ஆண் மேலாதிக்க சிந்தனை இருந்தாலும் அன்னைக்கு நடந்த சம்பவத்தை சொல்றேன். மதுரை முத்துக்கு புடவைகள் அனுப்பிச்சாங்க, இந்த வளையெல்லாம் அனுப்பிச்சாங்கன்னு வச்சுங்களேன். சோ இது வந்துங்க திரைப்படத்துறையில இருக்கிற ஒருத்தர் அரசியலுக்கு வருவதும் அவர் அரசியல்ல மக்கள் செல்வாக்கை பெற்று ஜெயிப்பதும் தமிழ்நாட்டுல பல முறை நடந்திருக்குதுங்க. ஜெயலலிதாவை நான் இந்த ரேங்க்ல சொல்ல, ஏன்னா எம்ஜிஆர் வந்து ஒரு ஆட்சியை பிடிச்சி கட்சியை உருவாக்கி அதை அந்த அம்மா கையில கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனா எம்ஜிஆர் அப்படி இல்லை. எம்ஜிஆர் வந்து கல்லுக்கல்லா அந்த அதிமுகவை உருவாக்கினார். அவர் உருவாக்கும் போது அவருக்கு எவ்வளவு இடைஞ்சல் கொடுத்தாங்க, எவ்வளவு அதிமுக ஆட்கள் கொடியேற்றத்துக்காக கொல்லப்பட்டார்கள் என்பதெல்லாம் அன்றைய தினத்துல ஆட்சியில இருந்த திமுகவினருக்கும் தெரியும். அன்றைக்கு இருந்த எங்களை போன்றவர்கள் நாங்க வந்து அனுபவ ரீதியா பார்த்திருக்கோம். அதனால ஒரு திமுகவை எதிர்ப்பது என்றால் அவங்கள கொலை செய்யற வரைக்கும் போவாங்க. ஆனா இவங்க எதிர்கட்சியா இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி முதல்வரா இருக்கும்போது எல்லா உரிமைகளும் சுதந்திரம் இவங்களுக்கு வேணும்னுவாங்க. எடப்பாடிய ஒருமையில பேசுவாங்க, எடப்பாடிய வந்து தவழ்ந்த பாடின்லாம் பேசுவாங்க. ஆனா இவங்கள ஒருமையில பேசிட்டார் எடப்பாடி ஸ்டாலின, அங்கிள்னு கூப்பிட்டார் விஜய். ஏன்னா அங்கிள்ன்றது என்ன, தீண்டத்தகாத வார்த்தையா? கருணாநிதினு சட்டமன்றத்துல ஒருத்தர் பேசிட்டாருங்க சட்டசபை நிகழ்ச்சியில. அதுக்கு வந்து கருணாநிதி சொல்றாரு, பரவாயில்ல விடுங்க விடுங்க பரவாயில்ல, கலைஞர்னு தான் சொல்லணும்னுவாங்க. அது என்ன பட்ட பேரா இது? அப்பா அம்மா வச்ச பேரு வந்து என்ன? அதனால அவங்களுடைய மென்டாலிட்டி பாத்தீங்கன்னா, எதிர்கட்சியா இருந்தா அவங்களுக்கு ஃபுல் உரிமை இருக்கு ஆட்சியை திட்டுறதுக்கு, விமர்சிக்கிறதுக்கு. அதே ஆளுங்கட்சி ஆயிட்டாங்கன்னா அவங்க உடனே தலைகீழா மாறிடுவாங்க. யாரும் எங்களை விமர்சனம் பண்ணக்கூடாது, பேரை சொல்லக்கூடாதுன்னு வாங்க. இதெல்லாம் நாங்க பார்த்து இருக்கோம். அதனால திமுக வந்துங்க ஒரு எதிர்கட்சியாக இருப்பதற்கு தான் லாய்க்குன்னு என்னால ஆயிரம் காரணம் சொல்ல முடியும். நீங்க கேட்ட கேள்விக்கு என்னன்னா, இதெல்லாம் அற்பத்தனங்க. ஜனநாயகனுக்கு எதிராக வந்து பராசக்தியை கொண்டு வந்து வைக்கிறது அல்லது போட்டி போட வைக்கிறது, இதெல்லாம் வந்து அரசியல் ரீதியான சண்டைன்னு யாராவது நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா they are living in fool's paradise. இது வந்து முட்டாள்தனமான செய்கைங்க. கண்டிப்பாக இன்னைக்கு நாம ஒத்துக்கிறோமோ இல்லையோ, விரும்புறோமோ விரும்பலையோ, Vijay is the fine artist. அவர் ஒரு கிரேட் என்டர்டைனர். இன்னைக்கு குழந்தைங்கள்ல இருந்து டான்ஸ் ஆடுது அவர் டான்ஸை பார்த்துட்டு. அதனால வந்துங்க அவரை போயிட்டு நான் வின் பண்ணிடுவேன், நான் வந்து முறியடிச்சிருவேன், நீங்க சொன்ன மாதிரி ஒண்ணு நடக்கலாம். ஆயிரம் தியேட்டரும் அவருக்கு கிடைக்கிறதுக்கு பதிலா அது அறநூறு தியேட்டர் மட்டும்தான் அவருக்கு, நானூறு தியேட்டர் வேற ஒரு படத்துக்கு, அப்படி ஒன்னா பண்ணலாமே ஒழிய. பட் இன்னைக்கே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு உதாரணம் சொல்றேன் நான். இப்போ வந்து மலேசியால அந்த மாலிக்னு சொல்லி ஒருத்தர் வந்து அந்த இதை நிகழ்ச்சி நடத்தினார் இல்லையா, ஆடியோ லான்ச்ச, அவர் வந்து பன்னிரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து அந்த படத்தின் உரிமையை, வெளியீட்டு உரிமையை வாங்கியிருக்காரு.
தத்தோ
ஆனா இந்த நிகழ்ச்சி நடத்தி அதுக்கு டிக்கெட் போட்டார் இல்லையா, அதுலயே இருபது கோடி ரூபாய் லாபம் வந்துடுச்சு அவருக்கு ஆல்ரெடி. அது போல இன்னைக்கு வந்து படம் ப்ரீ ரிலீஸுக்கு முன்னாலே பல நூறு கோடியை சம்பாதித்து விட்டது ஜனநாயகன். ஜனநாயகன் கிட்ட கூட பராசக்தி போக முடியாதுங்க. சிவகார்த்திகேயன் குழந்தைங்க, ஜனநாயகன்றது வாலிபனுங்க. அதனால வந்து அப்படி ஒரு எதிர்பார்ப்பை திமுக கட்சியினர் ஆதரவாளர்கள் நினைப்பதே தப்புங்க. அதனால இதெல்லாம் தோத்து போவாங்க. ஜனநாயகன் வந்து சினிமா ரீதியா நான் சொல்றேன், அரசியல் ரீதியா இல்ல. இது வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறும். ஏன்னா ஆல்வேஸ் விஜய் வந்து இன் ரீசன்ட் டைம்ஸ் விஜய் படங்களும் தோத்து இருக்குது, விஜய் படங்களும் வந்து பிளாப் ஆயிருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனாப்பட்ட ரஜினி, கமல்ஹாசன், எம்ஜிஆர் படம் கூட பிளாப் ஆயிருக்கு. அதனால வந்துங்க இன்ன இப்ப பாத்தீங்கன்னா இன் ரோ அவர் வந்து நல்ல படங்களை கொடுக்குறாரு, நல்ல என்டர்டைனரா இருக்கிறார். ஆகவே ஜனநாயகன் அவருடைய லாஸ்ட் படம்ன்றது வரை இன்னைக்கு பட்டவர்த்தனமா வேற யாரும் அரசல் புரசலா இல்லாம அவரே சொல்லிட்டாரு. அப்போ ஒரு லாஸ்ட் டைம் போது பெரிய அளவுக்கு அவருக்கு வந்து வரவேற்பு இருக்கும் அந்த படத்துக்கு, நல்ல ஒரு வசூலும் அல்லும் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு பேசாம விட்டுருக்கலாம். திமுகவே இந்த மாதிரிதான் தப்பு தப்பா ஏதாவது தப்பு தப்பா சரியா பண்ணுவாங்க. அதாவது வந்து ஜெயலலிதா அரசியல் விட்டு போயிடலாம்னு நினைச்சு ராஜினாமா கடிதம், எம்எல்ஏ பதவி ராஜினாமா கடிதம் பண்ணி வீட்டுல எங்கேயோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தது. அநேகமா ரெண்டு நாள் அவங்கள விட்டுருந்தா அவங்க மூட்டையை கட்டிட்டு ஹைதராபாத்துக்கோ பெங்களூருக்கோ போயிட்டு இருப்பாங்க. ஆனா கருணாநிதி முதலமைச்சருக்கு அந்த ரெண்டு நாள் பொறுமையா இருக்க முடியல. அவர் என்ன பண்ணாரு, அன்னைக்கு கமிஷனரா இருந்த போலீஸ் கமிஷனர் இருந்த சென்னையில துரையை வந்து அனுப்பிச்சு ரெய்டு பண்ணி அந்த லெட்டரை வந்து கேப்சர் பண்ணிட்டு வந்து தமிழ் குடிமகன் சபாநாயகர் அன்னைக்கு அவர்கிட்ட கொடுத்து அதை ஏத்துக்கணும்னாங்க. பட் பேசிக் என்னன்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்றாருன்னா அவர் வந்து அந்த கடிதத்தை சபாநாயகர்கிட்ட நேரில் கொடுத்தாதான் அது செல்லுபடி ஆகும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்ற மாதிரி கருணாநிதி அவர்கள் ஜெயலலிதா ஆட்சியில இருந்து அரசியல்ல இருந்து ஓட போறாங்கன்றத ரெண்டு நாள் பொறுத்திருந்து காத்திருந்து வந்து ஆஹ் செயல்படுத்தாம இந்த மாதிரி காவல்துறை அனுப்பிச்சு ரெய்டு பண்ணி புடிச்சு கொடுத்து, ஆனா ஜெயலலிதாக்கு கோபம் வந்துடுச்சு. அப்புறம் என்னாச்சு, ரெஸ்ட் is history. அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிச்சாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க. தொடர்ந்து அவங்க கடைசி வரை மரணிக்கும் வரையில் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள் தான் பார்த்தோம். அதனால திமுக ஆட்கள் எதுல எக்ஸ்பர்ட்னா ராங் விஷயத்த சரியான நேரத்துல டைமிங்கா செஞ்சிருவாங்க. இப்பவும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் மக்கள் கிட்ட வந்து கெட்ட பேரை வாங்குறாங்க. விஜய் அவங்க எதிர்த்து ஜனநாயகன் ஒண்ணும் அவர் சம்பளத்தை ஆல்ரெடி வாங்கி இருப்பாரு, எல்லா ஷேரும் வந்துடுச்சு, பிசினஸ் நல்லா முடிஞ்சிடுச்சு. ஆனா இவங்க இந்த கெட்ட பேரை எதுக்கு வாங்குறாங்க? தேவையில்லாம வந்து Vijay versus Sivakarthikeyan, Jananayagan versus Parasakthi, இதெல்லாம் வந்துங்க தேவையில்லாமல் ஆல்ரெடி அவங்க பேர் கெட்டு போய் நாரி போய் கிடக்குது. ஊழல், அமைச்சர்கள் சொத்து குவிப்பு, இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெருகுது, தலித் மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பதுன்னு இதுல இதுவும் சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு பாருங்க, எந்த பக்கம் திரும்பினாலும் போராட்டம் இருக்குதா இல்லையா? எந்த பக்கம் திரும்புங்க, அதாவது சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு ஆசிரியர் பகுதி நேர ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க. அதே போல அரசு ஊழியர்கள் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, அநேகமா ஸ்ட்ரைக் பண்ண போறாங்க, ஒன் டே ஸ்ட்ரைக்குன்னு நினைக்கிறேன் நான். ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், தூய்மை பணியாளர்கள் நூத்தி இருபது நாளா தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இப்ப இதை பத்தி எல்லாம் யாராவது பேசுறாங்களா? மீடியா இதை பத்தி ஏதாவது விவாதிக்குதா? மீடியா எதை பத்தி விவாதிக்குது விவாதிக்குது? விஜய்க்கு சம்மன் வருமா? விஜய் கைதாவாரா? எதுக்கு அவரு கைதாவாரு? அவரு என்ன கொலையா பண்ணிட்டாரு? ஸ்டாலினே சொன்னாருங்க முதல்வரே, எந்த கட்சி தலைவரும் தன் கட்சிக்காரன் வந்து மரணம் அடைவதை விரும்ப மாட்டாங்க. அப்ப ஏதாவது ஒரு நான் இஷ்யூவை இஷ்யூவாக்கி விவாதம் பண்றாங்க மாலை நேரத்துல தொலைக்காட்சிகள்ல. மக்கள் இஷ்யூ இருக்குல்ல, மக்களுக்கான லைவ் இஷ்யூஸ், அதை பத்தி விவாதிக்கவே மாட்டேன்றாங்க. இப்ப எத்தனை பேர் திருத்தணி விஷயத்தை விவாதிச்சாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திருத்தணியில இப்படி ஒரு குரூரமான சம்பவம் நடந்திருக்கு, லா அண்ட் ஆர்டர் சிச்சுவேஷன் ரொம்ப மோசமாயிருக்கு, போதை கலாச்சாரம் தலை தூக்குது. இதை பத்தி எத்தனை தொலைக்காட்சிகள்ல மாலை நேரத்துல விவாதிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதுக்கு பதிலா வந்து பிரவீன் சக்கரவர்த்தி வந்து காங்கிரஸ்ல இருந்து நீக்கப்படணுமா, வெளியேற்றப்படணுமா, அவர் சொன்னது சரியா, இப்படிதான் பேசுவாங்க. அதாவது மீடியா ஹஸ் லாஸ்ட் it's கிரெடிபிலிட்டிங்க. தமிழ்நாட்டுல ஆட்சியாளர்களை எதிர்த்து பேசுவதுதான் மீடியா. எதிர்கட்சின்றது ஆளுங்கட்சியின் தவறுகளை சுட்டி காட்டுவது தானேங்க. ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போட்டா how could it be called as an opposition party? அது போலதான் மீடியா என்பது ஒரு ஃபோர்த் பில்லர் மாதிரி. அது ஒரு ஆட்சியாளர்களுக்கு எதிரான அவங்க தவறுகளை மக்கள் கிட்ட வெளிச்சம் போட்டு காட்டணும், அதான் அதனுடைய ரோல். ஆனா இன்னைக்கு விளம்பரத்துக்காக, நன்கொடைக்காக, சலுகைகளுக்காக மீடியா பூரா ஆட்சியாளர்கள் காலடியில, அது மத்தியிலும் மாநிலத்திலும் இருக்காங்க. அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல்ல எதிர்கட்சி என்பதே இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள் தான். அவங்க தான் இன்னைக்கு ரோல் பிளே பண்றாங்க. ஈச் அண்ட் எவ்ரி இஷ்யூவை உண்மைத்தன்மையோடு கொண்டு வந்து சேர்த்துடுறாங்க. அதனால இன்னைக்கு நிறைய பேர் ஊடகங்கள்ல வர விவாதங்களை கவனிப்பதையோ அதை பத்தியோ ஆர்வத்தோடு பாக்குறதே கிடையாது. டிஆர்பி ரேட்டிங் வந்து ஃபால் ஆயிட்டே இருக்குது ஊடகங்களுக்கு, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுக்கு. இதெல்லாம் அவங்க மாத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். ஆஹ் நிறைய விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி சார்.